ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்று மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆனால் எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் ரெண்டு பேரும் செல்லில் ஈடுபட்டாங்க. எஃப்ஐஎஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு கோடிக்கு செல் பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. பட் ஓவரால் மார்க்கெட் நெட் செல்லிங்கில் தான் முடிஞ்சிருக்கு. எஃப்ஐஎஸ் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் நாற்பத்தெட்டு கோடிக்கும், இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடிக்கும், ஸ்டாக் ஃபியூச்சர்ஸில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு கோடிக்கு செல் பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ஆப்ஷன்ஸில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது மார்க்கெட்டை பற்றின அப்டேட்ஸ் அண்ட் இண்டிவிஜுவல் ஸ்டாக் அப்டேட்ஸை பற்றி பார்ப்போம். டாடா குரூப்ஸ்க்கு சோதனை மேலே சோதனை வருதுங்க. ஆமாம், டிசிஎஸ் மேலே யூஎஸ் ஹைகோர்ட் நூற்றி தொண்ணூறு மில்லியன் ஃபைனை விதிச்சிருந்தாங்க. And second big news, Tata டெக்னாலஜிஸில் sell rating கொடுத்துருந்தாங்க கோல்டுமேன் சாக்ஸ். ஆல்ரெடி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அனலிஸ்டிக்ஸ் செல் பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்போ கோல்டுமேனும் சொன்னதுனால இன்னும் பங்கு கீழே இறங்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ டாடா ஸ்டீல்லையும் ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, கம்பெனியை சேர்ந்த தொழிலாளர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட போகிறாங்க. இது இந்தியன் ஃபேக்ட்ரியில் கிடையாது, இங்கிலாந்து ஃபேக்ட்ரியில், அதாவது யூகே பேஸ்டு சப்சிடரி கம்பெனியில் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேரை வேலையை விட்டு தூக்க போகிறதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இதனால் கொந்தளித்த labourers இப்போ இவ்வளோ பெரிய ஸ்ட்ரைக்கை அறிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் யூகே ஹிஸ்ட்ரியிலேயே நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஸ்ட்ரைக் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூலை பதினெட்டு ஸ்ட்ரைக் டேட் சொல்லியிருக்காங்க. இப்போ டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இப்போது ரெசிஸ்டன்ட்க்கு அப்புறம், ஸோ பிரேக் அவுட்க்கு அப்புறம் ரெசிஸ்டண்ட்டை ஃபேஸ் பண்ணுறாங்க. நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இன்னும் கீழே வந்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்தது ஓஎன்ஜிசியும் இந்தியனாலும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஈடுபடுறாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக லிக்விஃபைடு கேஸ் தயாரிக்கிற ஃபேக்ட்ரியை மத்திய பிரதேசில் அமைக்க போகிறாங்க. ஆல்ரெடி ஹெச்பிசிஎலும் எம்ஜி மோட்டார்ஸும் பார்ட்னர்ஷிப் பண்ணி இந்த இவி ஃபெசிலிட்டியை டெவலப் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் இது ஒரு மேஜர் அப்டேட்டாக பெட்ரோலியம் ஸ்டாக்ஸில் பார்க்கப்படுது. இப்போது ஷேர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டை தாண்டி கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல அவன் என்ன தான் மறுபடியும் மேலே ரிவர்சல் எடுத்தாலும் மறுபடியும் கிராஸ் பண்ணி கீழே போகிற மாதிரி தான் இருக்கான் ஓஎன்ஜிசி. ஸோ அடுத்த ஒரு support and important price level வரும்போது என்ட்ரி எடுக்கலாம். இந்தியன் ஆயிலில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தாறு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பீனட் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கான். ஸோ பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். பிரேக் அவுட் இடம் நூற்றி எழுபத்தேழு ரூபா ஐம்பது பைசா.
ஸோ இதோடைய டார்கெட் நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற ஹையை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நெக்ஸ்ட்டு பஜாஜ் கன்சூமர் தரப்பு வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கம்பெனி பைபேக் ஷேர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ரெக்கார்டு டேட் ஜூலை ரெண்டுன்னு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் பஜாஜ் கன்சூமர் பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆனால் நேற்று ஐடி செக்டாரில் இருக்கிற எல்லா ஸ்டாக்கும் பாசிட்டிவ்ல போன நிலையில் பர்சிஸ்டண்ட்டும் ஸ்டா பாசிட்டிவ்ல தாங்க போனான். பட் அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அவன் அறிவித்த டிவிடெண்ட், இன்னொன்று அசஞ்சர்ஸோடைய ரிசல்ட். என்னடா எல்லாரும் அசஞ்சருடைய ரிசல்ட்டை பற்றி பேசுகிறீங்களே, அப்படி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அசஞ்சர்ன்றது ஒரு பெரிய டெக் கம்பெனி. அவங்களுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண நிலையில் வெறும் one percentage drop in revenue காமிச்சிருக்காங்க. அதாவது ப சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் பில்லியனாக இருந்தது சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவாக மாறி இருக்குது. அதாவது வெறும் ஒன் பர்சன்டேஜ் ட்ராப். அது கூடவே இன்னும் இருபது பில்லியனுக்கான நியூ புக்கிங்ஸ் எங்ககிட்ட இருக்குது, அடுத்த வருஷம் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோன்ற மாதிரி சொன்னதுனால இந்தியாவோட ஐடி கம்பெனிஸ் எல்லாமே பாசிட்டிவ்ல போயிருக்கு. ஏன்னா இவங்கிட்டையும் புக்ஸ் இருக்கிற மாதிரி தான் இவ இவங்ககிட்டயும் புக்ஸ் இருக்கும், அதாவது இவங்ககிட்டயும் ஆர்டர்ஸ் இருக்கும், ஒரு நல்ல ரேலி வருன்ற கான்செப்டில் ஸ்டாக்ஸ் எல்லாம் மேலே போயிருக்கு. இப்போ பெர்சிஸ்டன்ஸ் பத்து ரூபா டிவிடெண்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. ரெக்கார்டு டேட் ஜூலை பதினாறாம் தேதி கம்பெனியோட ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங் நடந்த முப்பது நாட்களில் டிவிடெண்ட் தரோன்னு சொல்லியிருக்காங்க. அவனுடைய ரெக்கார்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூறு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நுவாமா ப்ரோக்கரேஜ் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்க என்னென்னா லார்ஜ் கேப்பில் டெக் மஹேந்திராவையும் மிட் கேப்பில் கோஃபோர்ஸ், எக்லஸ், பிர்லா சாஃப்ட்டும் அவங்களுடைய டாப் பிக்ஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கம்பெனி ஏசர் டெக்னாலஜிஸ் கூட ஒரு பார்ட்னர்ஷிப்பில் போயிருக்காங்க, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். இதன் மூலமாக நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பேட்டரிஸில் ஏசர் டெக்னாலஜிஸ் ஹிந்துஸ்தான் ஜிங்கோடைய ஜிங்கை உபயோகப்படுத்துவாங்க. இப்போ battery sector and E V sector நல்லா போயிட்டுருக்கு இல்லைங்களா? அமரா ராஜா பேட்டரிலாம் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் ஜிங்க் பேட்டரிஸ் வந்து durable, recyclable and cost efficient. இதனால் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸில் ஜிங்க் யூஸ் பண்ணுறதுனால இவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்டு ஜிங்க் மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் உயரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆல்ரெடி இவன் தான் செகண்ட் லார்ஜஸ்ட்டு ஜிங்க் ப்ரொடியூசர். இவனுடைய மேஜர் ஸ்டாக் ஹோல்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேதாந்தா. ஆமாங்க, வேதாந்தா சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் ஸ்டேக்கை வச்சுருக்காங்க. ஸோ இவன் உயர்ந்தானா அது வேதாந்தாவுக்கும் நல்லது. இந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் கீழே இருந்து மேலே நூற்றி எழுபது சதவீதத்துக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் அள்ளி கொடுத்துருக்கான். ஸோ இந்த இடத்துல அதாவது எட்நூற்றி பத்தில் ப்ராஃபிட்டை புக் பண்ணாதவங்க இனி இந்த ஒரு ரிவர்சன் மூலமாக மறுபடியும் எட்நூற்றி வரும்போது புக் பண்ணுவாங்க. பட் இந்த இடத்துல ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஃபாலோ பண்ணிங்கன்னா பிரேக் அவுட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் மிக அதிகம். ஸோ நல்லா ஃபாலோ பண்ணுங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதானி போர்ட்ஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா அதானி போர்ட்ஸ்க்கு இரநூத்தி ஐம்பது மில்லியன் கிடைக்க சாத்தியக்கூறுகள் அதிகம். ஆமாம், ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸின் படி சென்செக்ஸில் அதானி குரூப் வர திங்கட்கிழமைலேருந்து ட்ரேட் ஆகும்.
சென்செக்ஸில் விப்ரோவை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு வர்றதுனால இவனுக்கு இரநூத்தி ஐம்பது மில்லியன் வெல்த் உயரும். விப்ரோக்கு நூற்றி எழுபது மில்லியன் ஃபண்ட்ஸ் வெளியே போகும். இதுதாங்க கான்செப்ட்டு. இப்போது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயில் இருக்கான். அவனுடைய ப்ரைஸ் ஆக்ஷன்ஸ் லெவல் படி பார்க்கும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லேருந்து பிரேக் அவுட் கொடுத்து ஷேர் கரெக்ஷன் ஆகி கீழே வந்திருக்கான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணுறாங்க, ஹோல்டு பண்ணுங்கள். ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா போக வாய்ப்புகள் இருக்குது. Next State Bank of India தரப்புலேருந்து ஒரு பெரிய அப்டேட் என்னென்னா, இந்தியாவுடைய மிகப்பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி சில்வர் இடிஎஃப்பை அறிமுகப்படுத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து இதுக்கான அப்ளிகேஷன் வெளியிடப்படும். ஒவ்வொரு நபரும் ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் கட்டி இதில் விண்ணப்பிக்கலாம் இந்த என்பிஏ மூலம். ஸோ இப்போது சில்வரோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் எழுபத்தி ஏழு ரூபாயில இருந்து இப்போது ரீசெண்டாக நூற்றி எட்டு ரூபா வரைக்கும் டச் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ரோபஸ்டான க்ரோத்தை இனி வந்து எல்லாரும் உபயோகப்படுத்தலாம் அப்படின்றது எல்லாருடைய கருத்தாக இருக்குது. எஸ்பிஐ கொஞ்சம் பாசிட்டிவில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க சில்வர் இடிஎஃப் யூஸ் பண்ணும்போது இன்சூரன்ஸ் கம்பெனியும் பார்த்தீங்கன்னா அதில் முதலீடு பண்ணும். ஸோ இன்னும் போக போக தான் தெரியும் எது எதெல்லாம் பாசிட்டிவில் வரும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் ஒரு பெரிய அப்டேட் எதுலேருந்து வந்திருக்குன்னா, அதானியோடைய சாரி ஜெஃப்ரிஸ் கிட்டேருந்து வந்திருக்கு. ஆமாம், அதானி ரீசெண்டாக பென்னா சிமெண்ட்டை வந்து பத்தாயிரம் கோடி கொடுத்து அக்வயர் பண்ணார் இல்லைங்களா. கூடவே ஏசிசி, அம்புஜா பவர் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அக்வயர் பண்ணி வச்சிருக்காரு. அம்புஜா சிமெண்ட் சாரி. ஸோ இதெல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே என்டிட்டி கீழே கொண்டு வர வாய்ப்புகள் இருக்குன்னு ஜெஃப்ரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா ரெண்டையும் ஒன்று சேரும்போது அதோடைய வேல்யூஷனில் கொஞ்சம் குறைபாடுகள் ஏற்ற இறக்கங்கள் வரும். இதை வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அப்படி நடந்துச்சுன்னா இந்தியாவோட செகண்ட் லார்ஜஸ்ட் சிமெண்ட் ப்ரொடியூசராக அல்ட்ராடெக்கு அடுத்தது அதானி சிமெண்ட்ஸ் வரும். ஏற்கனவே நல்ல ஒரு மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. பார்ப்போம் ஃபியூச்சரில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அம்புஜா சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு என்ட்ரி கிடையாதுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு முத்தூட் ஃபினான்ஸை பற்றி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு. முத்தூட் ஃபினான்ஸில் நெகட்டிவான நியூஸில் எதுவும் கிடையாதுங்க. மாதுரி தீக்ஷித் தான் அதோடைய ஆட் ஃபிலிம் வந்து வெளியே வந்துட்டாங்க. பட் பெருசாக அஃபெக்ட் பண்ணுற மாதிரி எதுவும் கிடையாது. பட் ஷேரும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவில் தான் இருக்கான். இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ம் ஸோ நமக்கு ப்ரைஸ் லெவல்ஸ் வச்சு நான் சொல்கிறேன் என்ட்ரி எக்ஸிட். இப்போ பார்த்தீங்கன்னா இவன் ரீசெண்டாக பிரேக் அவுட் கொடுத்து ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலை க்ரியேட் பண்ணுறான் இன்வெர்டர் ஹேமர் மூலமாக. அதோடைய டெய்லோடைய எண்ட் பாயிண்ட் தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஒம்பது ரூபா. ஸோ அதே ப்ரைஸ் ரேஞ்சை டச் பண்ணும்போது ஷேர் கீழே விழுகிறத பார்த்தா ரெசிஸ்டன்ட் லெவல் இருக்குது. ஸோ ரெசிஸ்டண்ட்டை ஃபேஸ் பண்ணி முத்தூட் ஃபினான்ஸ் கீழே விழுந்துக்கிட்டு இருக்கான். அவன் கீழே வந்தானா ஒரு short term support level, temporary support level வந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வர வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி ஷேர் கீழே வரும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் கூட நமக்கு கிடைப்பான். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் எக்ஸிட் பண்ணுங்கள், என்ட்ரி வந்து எடுக்க வேண்டாம், கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுங்கள்.
அண்ட் then ரீசெண்டாக West Bridge mutual fund India மார்ட்டில் வந்து எக்ஸிட் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு கோடி மில்லியன் ஷேர்ஸ், நூற்றி கொன் தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஷேர்ஸை விற்றுருக்காங்க. இந்தியா மார்ட்டுக்கு இது வந்து ஒரு பேட் நியூஸான்னு கேட்டிங்கன்னா பேட் நியூஸ் கிடையாது. ஏன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் விற்கும்போது எஸ்பிஐயும் மார்கன் ஸ்டான்லி இந்தியாவும் பை பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று இதனால் இன்வெர்டர் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. மறுபடியும் ஒரு சப்போர்ட் எடுத்து மேலே வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஷேர் வந்து ஆல்ரெடி டிமாண்ட் ஜோனுக்குள்ளே வந்து வந்துட்டான். இது வந்து ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னு சொல்லுவாங்க, டிமாண்ட் ஜோனுக்கு அப்புறம் பை பண்ணுறது. ஸோ பட் வெயிட் பண்ணுங்கள். ப்ரைஸ் செக்ஷன் படி இன்னும் பிரேக் அவுட் வரல. பிரேக் அவுட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி எட்நூறு வரும்போது வர வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இன்னொரு அப்டேட் பார்த்தீங்கன்னா ஜூபிலன்ட் ஃபுட்ஸில் ரெசிஸ்டன்ட் லெவல் பற்றி கேட்டிருந்தாரு நம்ம சப்ஸ்கிரைபர், அவருக்காக அந்த அப்டேட். ஜூபிலன்ட் ஃபுட் ஒர்க்ஸ் இப்போ நல்லா தாங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். அதாவது கீழே விழுந்தவன் உயர்ந்துட்டு வரான்னு சொல்லணும். ரீசெண்ட் மந்தில் ஒரு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் அவன் கொடுத்துருக்கான். நெகட்டிவான நியூஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஸோ ரெசிஸ்டன்ட் லெவல் நீங்கள் கேட்டபடி ஐநூற்றி அறுபத்தாறு முப்பத்தஞ்சு பைசா. என்ட்ரி எடுக்காதவங்க இந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட் கேண்டில் வரும்போது என்ட்ரி எடுக்கலாம். ஸ்ட்ராங்கான என்ட்ரியாக இருந்துச்சு அப்படின்னா அறுநூற்றம்பத்தஞ்சு ரூபா ரெஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அதையும் தாண்டி மேலே போனால் கேரண்டியாக எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா போவான். ஸோ ரெசிஸ்டண்ட் ஒன் இந்த இடத்துல வைங்க அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ரெசிஸ்டன்ட் டூ எட்நூறு இல்லை எட்நூற்றி நாற்பது. தேர்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வைக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்த தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். டாடா, பபாய்.